ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் வந்து என்ன சமைச்சிருக்கேன் வீட்டில் அப்படின்னா, நண்டு குழம்பு வச்சேன். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது நார்மலாக வைக்கிற நண்டு குழம்பு மாதிரி இல்லாமல் நல்லா கிரேவி, இது கிரேவியாக வச்சதால் இது சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக நண்டு வாங்கிட்டு இன்றைக்கி கிரேவி வச்சேன். வாங்க அந்த ரெசிபி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நண்டு 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நண்டு வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் நண்டு தான், இந்த மாதிரி குட்டிக்கு நண்டு தான். ஆனால் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பெரிய நண்டை விட இந்த சைஸில் வாங்கினீங்கன்னா அப்படியே மென்று சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஓடெல்லாம் எடுத்துகிட்டு இதை சுற்றி உள்ள காலில் அந்த நுனியை மட்டும் கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டு கொடுக்கெல்லாம் உடச்சிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் உடைக்கணும். உடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நண்டு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் இன்றைக்கி நண்டு வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறேன். வெறும் சிக்கன் மட்டன் அந்த மாதிரியே வச்சுக்கிட்டு இருந்தாச்சு. நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு மூணையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம், நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இந்த மாதிரி வறுத்து இது கூட மசாலாலாம் வச்சு அரைக்கும் போது நல்லா கமகமான வாசமாக இருக்கும். அதுதான் நண்டு குழம்புக்குள்ள மசாலா. ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் சோம்பு, கடுகு உளுந்தம் பருப்பும் கொஞ்சம் சோம்பும் போட்டு தாளிச்சிக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் வரைக்கும் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பச்சை மிளகா வாசம் நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கலாம். நல்லா கலந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுக்கிறேன். காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நார்மலான தனி மிளகா பொடி போட்டுக்கலாம். அதே அளவு 2 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
போட்டு கலந்து விட்டுட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கிற நண்டை அதில் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் இந்த கிரேவி வைக்கிறதுக்கே. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேயே கிரேவி ரெடி ஆகிடும். அந்த அளவுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொஞ்சமாக இருக்குல்ல தண்ணி, அதனால் நம்மளுக்கு நிறைய கொஞ்சம் கிரேவி நிறையா இருந்தால் தான் நம்ம எல்லாத்துக்குமே சாதத்துக்கு போட்டுக்கிறதுக்கு நிறைய கிரேவி கிடைக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ மசாலாவை அரைச்சிடலாம். வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, சீரகம், மிளகு, சோம்பு, அதை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டும் போட்டுக்கலாம். இது கூடவே வெங்காயம், தக்காளி, பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், 2 தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சி இதுதான் நம்ம குழம்புல ஊற்ற போகிறோம். அப்போ தான் அந்த திக்னஸ் கிடைக்கும். நல்லா வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு சால்னா குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது அப்படியே நண்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போவே எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கா? நல்லா திக்னஸ் வரட்டும். நண்டு வந்து சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் வேகணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த குழம்பு திக்னஸ் வந்தோடனே நம்ம இறக்கிக்க வேண்டியதுதான். கலந்துட்டு மூடி வச்சுக்கோங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். வாசமாக கொதிக்கட்டும். வேகும்போதே கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லா வாசனை இறங்கும் உள்ளார. இறக்கும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு நல்லா எண்ணெய் மிதங்கி வர்ற வரைக்கும் வச்சுருந்து இறக்கிக்கோங்க. நல்லா மல்லித்தழை தூவி சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கா? ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி எடுக்கும்போது தான் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். செம்மையாக இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.